நிலத்திலும் புலத்திலும் உள்ள tamil சொந்தங்களே, அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நான் உங்கள் செல்வா. மற்றுமொரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து கொண்டிருப்பது பெருமகிழ்ச்சி. உண்மையிலேயே ஆரம்பத்தில் ஒரு செவ்வியுடன் தான் என்னுடைய இந்த நிகழ்வு ஆரம்பமானது. ஆனால் புலம்பெயர் தேசத்திலிருந்து பல அன்பர்கள் நண்பர்கள் அது பற்றி வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கேட்டுக்கொண்டிருப்பதுடன் இலங்கையிலே அப்பப்பொழுது நடக்கக்கூடிய சமகால விடயங்களையும் அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் புலம்பெயர் தேசத்திலிருந்து பலர் பலவாறான சம்பாசனைகளில் ஈடுபடுவதுண்டு. அவர்களினுடைய இந்த விருப்புக்கு ஏற்ப இன்று நான் ஒரு விடயத்தை, அதாவது இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் இலங்கையின் கல்வி பெரிய பாதிப்பை உண்டு பண்ணியுள்ளது என்ற தலைப்பிலே சில விடயங்களை அலசி ஆராயலாம் என எண்ணியுள்ளேன். அன்று நான் கிளிநொச்சியிலே கச்சேரிக்கு போனேன். கச்சேரிக்கு போகும் பொழுது கச்சேரி வாசலிலே என்னுடைய வயதை ஒத்த ஒருத்தர் நின்றார். மிக அழகாக ஆடை அணிந்து, சப்பாத்து டை எல்லாம் நல்ல ஒரு ஒரு படித்த பண்பானவர் போல, அவர் ஒரு ஒரு அலுவலகர், மிகச்சிறந்த அலுவலகர் போல அவருடைய ஆடை இருந்தது, அவருடைய முக பாவனைகள் இருந்தது. அப்போ நீங்கள் எங்கே போகிறீங்கள்? நீங்கள் காணி அலுவலாக வந்தீங்களா? நீங்கள் இங்கால போங்க. நீங்கள் ஜிஏ சந்திக்க போகிறீங்களா? நீங்கள் அங்கால போங்க. அப்போ அந்த வாசலில் நின்று அவர் எல்லாருக்கும் அதில் வார போகிற எல்லாரையும் கேட்டு பாதைகளை காட்டி கொண்டிருந்தார். அங்கே போங்க, இங்கே போங்க, அதை போங்க, இதை போங்க, ஒவ்வொரு ஒரு விடயங்களையும் அந்த டைமை பார்த்து நீங்கள் இப்போ இவரை சந்திக்கலாத, அவரை சந்திக்கலாத, அப்படி இப்படி. ஆக நான் ஒரு அலுவலுக்கு போனால் அந்த அலுவல் நடக்கையில் திருப்பி ரெண்டாம் நாள் மூன்றாம் நாள் அப்படி போய் மூன்றாம் நாள் அவர் என்னோட எனக்கு நண்பராகிவிட்டார். அவர் என்னுடைய புத்தகத்தை, கவிதை புத்தகத்தை எல்லாம் படித்திருக்கின்றார் என்று சொல்லி எனக்கு கை தந்து என்னை வாழ்த்து என் அவர் நானும் நண்பர்களாகிவிட்டோம். பிறகு அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கள, என்ன மாதிரி என்று கேட்கும் பொழுது தான் அவர் சொன்னார், அவர் வந்து இந்த பல்கலைக்கழகத்தின் பேர் தேவையில்லை, பல்கலைக்கழகத்தில் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருக்கிறார், மேனேஜ்மெண்ட் டிகிரி முடிச்சிருக்கிறார், ஏஎல்ல காமர்ஸ் படித்து செகண்ட் ரேங்காக வந்திருக்கிறார், த்ரீ ஏ எடுத்து. அப்போ ஏஎல்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கிறார், யூனிவர்சிட்டியில் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருக்கிறார். அவர் இப்பொழுது செய்கிற வேலை கச்சேரியில் பாதை காட்டுதல். வடிவா அந்த அறிவுபூர்வமாக யோசித்து பாருங்கள். அவர் இப்பொழுது செய்த பாதை பாதை காட்டுதல். நீங்கள் ஜிஏ சந்திக்க மேலே போங்க மாடியில், நீங்கள் சேலரி சம்பள விஷயமாக கேட்க போகிறீங்கன்னா நீங்கள் இந்தியாவில் போங்க, நீங்கள் பிளானிங்காக நீங்கள் இதுக்குள்ளே போங்க, நீங்கள் அதுக்குள்ளே போங்க. அப்போ அவர் அவர் எவ்வளோ படிச்சிருப்பார் சொல்லு சொல்லுங்க. ஆமாம், அவர் வந்து போராட்ட காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பார், கொமர்ஸை படிச்சிருப்பார். அந்த நேரத்தில் ஆசிரியர்கள் இருந்திருக்க மாட்டினா, பள்ளிக்கூடத்துலேயும் வகுப்பு நடந்திருக்காது, டியூஷன் இருந்திருக்காது, கஷ்டப்பட்டு படிச்சிருப்பார். ஆங்கிலம் ஆங்கிலத்தில் பல்கலைக்கழகத்தில் பட்டம் முடித்தவர் இப்போ பாதை காட்டுற வேலை. இதெல்லாம் ஒரு விஷயம், ஒரு அறிவுரமாக நாங்கள் யோசிக்க கூட ஓ இப்படி என்னடா போ இது சரியா என்றது போல இருக்கும். ஆனால் நாங்கள் இதை கடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்ச நண்பர் இருந்தார். அவர் வந்து ஆர்ட்ஸ் படித்தவர், யாழ்ப்பாணத்தில் அவர் பட்டதாரி வந்தவர். அவருக்கு கமநல திணைக்களத்தில் வேலை கிடைச்சது. டிஓன்னு சொல்கிற அபிவிருத்தி உத்தியோகத்தர், கண கன கமநல திணைக்களத்தில் வந்து அபிவிருத்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் DO கமநல திணைக்களத்தில் வேலை கிடைச்சது. அவற்றை வேலை வயலை வயலை அளக்கிறது. வயலில் நடந்து போய் கொண்டு இருப்பார். அந்த வயலை அளக்கிற கருவியை வச்சுக்கொண்டு அவர் நடந்து போய்கொண்டே இருப்பார். அந்த வயலை அளந்து வரைபடம் கீறுறது. அப்போ அதில் ஒவ்வொரு வயல்காரரும் வந்து இதை எத்தனை பேரப்போ இத்தனை ஏக்கர்ன்னு சொல்லி வேறு அதை கீறுறது. இதுதான் அவற்றை வேலை. அப்போ சில இந்த வேலை வந்து கிழமையில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும். மற்ற நாளும் வெளியால் போவார், போய் வயலுக்கு இருந்துட்டு வாரது, மாத சம்பளத்தை எடுக்கிறது. இதுதான் அவற்றை வேலை. இதில் அந்த விவசாயத்தை நான் குறையாக சொல்லுவதென்று இதுக்குள்ளே யாரும் வந்து இடைக்குள்ளே அப்படி யோசிக்கிறாங்க. ஏன்னா மனிதர்களுக்கு ரெண்டு விதமான சிந்தனை இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ அதாவது ஒன்று நிறைவான விஷயத்தை, நல்ல விஷயத்தை தேடுறது, ஒன்று வந்து குறைவான விஷயத்தை தேடுறது. அப்போ கூடுதலாக இவர் என்ன குறை, இவர் என்ன கணக்க கதைக்கிறார், இவர் என்ன இப்படி கேட்கிறார், ரெண்டு அந்த குறைய தேடுறாங்கெல்லாம் கூட மனிதர்களை இவர்லேயும் ஏதாவது நல்ல விஷயம் இருக்கோ எந்த விடயத்தை பொருட்படுத்துகிறார்கள் குறைவு. இதைத்தான் வள்ளுவர் திருக்குறளில் சொல்லுகிறார், அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். ஒரு பெருமை என்று சொல்லக்கூடிய நல்ல பண்புள்ளவர்கள் ஒரு மனிதனில் இருக்கக்கூடிய நல்ல விடயத்தை கதைப்பார். அவன் பெருசாக படிக்க மாட்டான், நல்ல விளையாட்டில் நல்ல கட்டிக்காரன். அவன் படிப்பு போடாது விளையாட போடாதான் நல்லா கவிதை எழுதுவான். இவனுக்கு ஒன்றும் தெரியாத நல்லா பாடுவான். இவன் பெருசாக கோவப்படுவான், இது எல்லாரோடையும் அடிபடுவான், சண்டை போடுவான், ஆனால் உதவி செய்வான். அப்போ அப்போ எல்லாரிலேயும் ஒரு குறைபாடு இருக்கும். ஆனால் ஒரு பெருமையாக இருக்கிறவர்கள், அடக்கமாக இருக்கிறவர்கள் நல்ல விடயத்தை சொல்லுவார்கள். ஆனால் சிறுமை, சின்ன பிள்ளைத்தனம் என்று சொல்லுவீனம். அவர்கள் என்ன செய்வினம் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய குறையான விடயங்களை தான் ஊதி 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 கேட்கிறார். அதில் குறை, இதில் குறை, இதில் குறை. அப்படியும் நிறைய பேர் எனக்கு எனக்கும் கருத்து சொல்ல வருவினம். அவர்களும் என் நண்பர்களா, அது உங்களுக்கு கவலை இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, விவசாய தொழில் வந்து மேன்மையான தொழில், அதில் எந்த குறையும் இல்லை. உழவன் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைப்போம், மேன்மையான தொழில். ஆனால் அவர் அந்த வயலுக்குள்ளே என்ன செய்கிறார் என்றதுதான் பிரச்சனை. அவர் ஒரு ஏஎல் படிக்கிற போர் காலங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பார். வன்னியிலிருந்து படிக்கக்குள்ள இரவு பகல் சாப்பாடு எல்லாத்தையும் இழந்து, உறவுகளை இழந்து, போரில் துளைச்சு கஷ்டப்பட்டு படித்து, இங்கே வந்து கேம்பஸுக்கு வந்து கஷ்டப்பட்டு பட்டம் முடித்து பிறகு வந்து விவசாயத்தை செய்கிறேன்றால் அது பெருமைக்குரிய விஷயம். ஆனால் அதுவும் செய்கிறே இல்லை. மூன்று நாள் வேலை, அதை ஏதோ கீறுறது படத்தில், அது முடிஞ்சிடும் புற இருப்பார். கமநல திணைக்களத்தில் இப்படி பல அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள்.
இப்போ ரெண்டு அலுவலகத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். என்ன நிறைய இருக்குது, நான் அது பிற ஒரு நாளில் கதைப்பேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வாரன். இந்த பொருளியலை படித்தவரும் கலையை படித்தவருக்கும் பொருத்தமான வேலை கிடைத்ததா? இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு இடையில இவர் வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் நடக்கும். ஒன்று திருமணம் நடக்கும், அல்லது சகோதரர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டி வரும். ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் ரூபா முப்பது லட்சம் ரூபா வங்கியில் அவர் கடன் லோன் எடுத்திருப்பார். அடுத்ததாக இவர் வங்கிக்கு வங்கியினுடைய அடிமையாக மாறுகின்றார். அப்போ எட்டு எட்டரைக்கு போய் நாலரை வரை அந்த அலுவலகத்தில் இருப்பார். அங்கே வந்து இவருடைய சிந்தனைகள் எல்லாம் முடக்கப்படும். வினைத்திறனான செயற்பாடு எதுவுமே இருக்காது. ரோபோ மாதிரி ப்ரோக்ராம் பண்ணப்படும். இதை பாதி அதை கீறு சரிய வேலை முடிஞ்சு சும்மா இருந்து இதாக கதைப்பார். அந்த லோனில் இருந்து இந்த சம்பளத்திலேருந்து வெட்டும். கிட்டத்தட்ட இவர் ஒரு அரச அடிமை. இலங்கையினுடைய கல்வி ஒரு மிகச்சிறந்த வினைத்திறனான தொழில் சார்ந்த ஒரு ஒரு மனித வளத்தை ஊக்குவிக்கக்கூடிய தொழிலாக கல்வியாக இல்லை, சோம்பேறிகளை அடிமைகளை உருவாக்கக்கூடிய ஒரு தொழிலாகத்தான் இது இருக்குது என்பதுதான் என்னுடைய இன்றைய கருத்து. ரெண்டு அலுவலகத்தை பற்றி சொல்லி இருக்கின்றேன். சரி, இதுக்கு யார் காரணம்? படித்தவர்கள் நிலை இப்படி இருக்குது. ஐயாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆசிரியர்கள் கொரோனா காலத்தில் நாட்டை விட்டு வெளியேறினார்கள். நாட்டை விட்டு வெளியேறினார்கள். இப்பொழுதும் பல உத்தியோகத்தர்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது ஏன் நடக்குது? பொருளாதாரத்தை பொருளியலை படிக்கிறார்கள் சொல்லணும். மூலசாலிகள் நாட்டை விட்டு வெளியேறினால் அந்த நாடு பொருளாதாரத்தில் அபிவிருத்தி அடையாது. இந்த மாதிரி இந்த திறமையான பட்டதாரிகள் கஷ்டப்பட்டு படித்து வந்தவர்கள் எல்லாம் ஏன் இப்படி ஒரு குறிப்பிட்ட சம்பளத்தில் அடிமைகளாக இருக்கிறார்கள்? இந்த மாதிரி படிக்காத சில பேர் வெளியால் ஏன் பெரிய முதலாளிகளாக இருக்கிறார்கள்? இதுக்கு என்ன காரணம் என்றால், அரசியல்வாதிகளும் இவர்களைப் போல இல்லாமல் அவர்கள் சாதாரணமான ஒரு படிப்போடு இருக்கிறார்கள். இந்த இலங்கையை பொறுத்தளவில் பாருங்க, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகள். ஜப்பான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு இடைப்பட்ட காலப்பகுதியில் பெரிய அளவில் ஒரு ரெண்டாம் உலக மகாயுத்தத்தின் தாக்குதலுக்கு உட்பட்டது. ஹிரோஷிமா நாகசாகி மீது அமெரிக்கா அணுகுண்டை வீசியது. அவன் அதில் இருந்து மீண்டு வந்து கடலில் விவசாயம் செய்கிறான், மிதக்கும் கப்பல்களில் விவசாயம் செய்கிறான். இன்றைக்கு தொழில்நுட்பத்தில் அவன் வளர்ந்துட்டான். அங்கே சரியான ஒரு கட்டமைப்பு, சரியான ஒரு கொள்கை பிடிப்பு, எல்லா மக்களும் தங்களோட மூளையையும் உடலையும் வினைத்திறனாக எவ்வளவுத்துக்கு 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 எவ்வளவு ஊக்குவிக்கிறார்களோ அவ்வளவுத்துக்கு எவ்வளவு அவர்கள் ஊழியத்துக்கான அந்த வருமானம் கிடைக்கும். ஆனால் இங்கே சோம்பேறிகளை உருவாக்கும் அரசாங்கம் இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தை ஏன் tamil அரசியல்வாதிகள் தட்டி கேட்க முடியவில்லை என்றால், tamil அரசியல் இறமை tamil மக்களிடம் இல்லாமை. இதை கொண்டு வந்து நான் அரசியலாம் முடிக்க போறேன். அதைத்தான் இந்த விடயத்தை சொல்லிக்கொண்டு வரேன். இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் இலங்கையினுடைய கல்வி பாரிய பின்னடைவை தருகின்றது. காரணம், இதை ஒரு ஆக்கபூர்வமாக சமூக அடிமட்டத்தில் இருந்து உயர்ந்த அறிவியல் நோக்கத்தோட பிலோசபிக்கலாக ஒப்பிட்டு கதைக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தமிழர்கள்ல இல்லை. இதுதான் உண்மை.
இன்றைக்கு எந்த அரசியல்வாதிகள் இந்த வடகிழக்கினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவது எப்படி என்று பாராளுமன்றத்தில் காய்த்திருக்கிறார்கள்? யாரும் இல்லை. இந்த படித்த பட்டதாரிகள் எல்லாம் பலர் நாட்டை விட்டு வெளியேறார்கள். ஏன் கேட்கிற யாரும் இருக்கா? tamil அரசியல்வாதிகள் தமிழர் நிலப்பகுதிகள் சிங்களவர்களாலே வந்து ஆக்கிரமிக்கப்படுகிறது என்று போராடுறான். ஆனால் இப்போ ஆக்கிரமிக்கப்படலை, சிங்களவெல்லாம் விட்டு போயிட்டான். இந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு பெரும்பாலான ஆட்கள் இல்லை. இன்றைக்கு எல்லாரும் வெளிநாடு போய் கொண்டிருக்கிறோம். ஏன் இதை கேட்பதற்கு இந்த tamil அரசியல்வாதிகளும் இல்லை. தமிழர்களுக்கு சிறந்த ஒரு பொருளாதார கட்டமைப்பு உருவாக்குறது இங்கே யாரும் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் ஒரு தன்னிறைவு பொருளாதாரம் பொருண்மையம் இருந்தது. கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் ஒரு சிறு சிறு கைத்தொழிலை செய்யக்கூடியவர்களாக, குறைந்த பணத்திலேயே நிறைவான உணவை உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று இந்த நிலைமை இல்லை. அரசாங்கம் இதைத்தான் விரும்புகிறது. சோம்பேறிகளை உருவாக்குகின்றார்கள் உத்தியோகம் என்ற போர்வையிலே. இன்றைக்கு வந்து ஒரு காலத்தில் நாங்கள் பிறக்கிறதுக்கு முதலெல்லாம் வந்து சில இலக்கியங்களை நாவலை படித்தா தெரியும், திருமணம் நடக்கும் பொழுது உத்தியோக மாப்பிள்ளை என்று சொல்கிறது. இப்போ அவருக்கு தான் முதலிடம். இப்போ அப்படியா? வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு முதலிடம், உத்தியோகம் ரெண்டாவது இடம். பொருளாதாரம் தான் தீர்மானிக்க எல்லா விடயத்தையும். ஆகவே இந்த பொருளாதாரத்தை அரசாங்கம் தனக்குள் வைத்து கொண்டிருக்கின்றது. தமிழருடைய நிலப்பகுதி என்னைக்கு பார்த்தால் அந்த பூநகரி பக்கத்தில் இருக்குது. அந்த பூநகரி கௌதாரி முனை இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பண்ணை அங்கே இருக்குது. அதை யார் அதை நிர்வாகம் செய்கிறது? வட்டக்கச்சியில் ஒரு பண்ணை இருக்குது, அதை யார் நிர்வாகம் செய்கிறது? எல்லாம் இராணுவத்தின் பிடியிலே. ஆக பல்கலைக்கழகத்திலிருந்து வருபவர்கள் ஒரு பெரிய ஒரு விடயத்தை ஒரு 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 பெரிய நிலப்பகுதியை எடுத்து ஒரு முதலிட்டு ஒரு பண்ணையை செய்து ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்கி பெரிய அளவில் வளர்ச்சி அடைய முடியாத ஒரு ஒரு சூழலை இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. காரணம், எங்களுடைய tamil அரசியல்வாதிகளுக்கு பொருளாதார ரீதியான அறிவு இல்லையோ அல்லது இருந்தாலும் இதையெல்லாம் கதைக்கிறதை விட்டுட்டு நாங்கள் போ அர எலெக் எலெக்ஷன் தேர்தல் வரும் பொழுது புலி தலைவர் போராட்டம் இது இந்த விடையில தொட்டு விட்டால் மக்களை உணர்ச்சியை தூண்டி அந்த வாக்கு எடுத்து எங்களுடைய வயிற்றையும் எங்களுடைய வீட்டு வங்கியை நிரப்பலாம் என்று இவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சொந்தங்களே, மிக ஒரு எளிமைத்தனமாக நான் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். இலங்கையினுடைய பொருளாதாரம் வந்து இலங்கையினுடைய கல்வி வந்து பொருளாதாரத்துக்கு ஏற்றதும் போல இல்லை. இந்த விடயத்தை நான் இப்பொழுது ஒரு விடயமாக தொட்டிருக்கின்றேன். இது ஒரு முளையாக முளைக்கட்டும் என்று நான் இந்த இந்த விடயத்தை தொட்டிருக்கின்றேன். இதை என்ன பார்த்து இன்னும் ரெண்டு பேர் கதைப்பினம், இன்னும் பத்து பேர் கதைப்பினம், இன்னும் நிறைய பேர் எழுதுவினம். என்னென்னா நான் முதல் கதைச்ச விடயத்தை என்னோட நண்பர்கள் கதைச்சுன்னு இருக்கணும். இப்படி சில விடயங்களை கதைக்கும் பொழுது அப்போ பொருளாதாரத்துக்கு ஏற்றது கல்வியை எப்படி உருவாக்கலாம் என்ற ஒரு சூழல் இப்போ இல்லாட்டியும் பத்தோ இருபது வருஷம் பிறகு ஒரு மாற்றத்தை பெறலாம் என்ற அடிப்படையில் அரசாங்கம் வந்து தமிழர்களை நசுக்குவதற்கான கல்வியினையும் பொருளாதாரத்தினையும் தான் வடகிழக்கில் கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றது. அதிலிருந்து மீள்வதற்கான ஒரு tamil சிந்தனை உள்ள அரசியல்வாதிகளை இனிவார தேர்தல்களை நாங்கள் தேடி பிடிக்க வேண்டும். மற்றது வந்து இந்த உணர்ச்சி வசப்பட்டு போர் புரட்சி என்று சொல்கிற அந்த அவர்களை நம்பாமல் பொருளாதாரத்திலே மேலோங்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் இலங்கையை பொறுத்தளவில் இலங்கையில் கூட ஆய்வில் சொல்கிறாங்க, கொழும்பு மாணவர்களை பொறுத்தளவில் அது கொழும்பு மாணவர்களை வந்து இருபத்தி ஐந்து வருடங்களால் இந்த வன்னியில் உள்ள போராள பகுதியோட மாணவர்கள் பின்னுக்கு இருக்கின்றார்களாம் என்று ஆய்வில் ஒரு கட்டுரை ஒன்று நான் வாசித்திருக்கிறேன். அவ யோசிச்சு பாருங்கள் என்னென்னு சொன்னால், நாங்கள் எவ்வளவு பின்னுக்கு இருக்கிறோம். எங்களுக்கு கிடைக்கிற உத்தியோகங்கள், எங்களுக்கு நாங்கள் படிக்கக்கூடிய கல்வித்துறைகள், அந்த கல்வித்துறைக்கு எங்களுக்கு வழங்கப்படுற சலுகைகள், பல்கலைக்கழக தெரிவுகள், எங்களோட நியமனங்கள் ஏற்படுற குளறுபடிகள் எல்லாமே தமிழர்களை நசுக்கும் ஒரு பொறிமுறை. இதை தட்டி கேட்க எந்த அரசியல்வாதிகளும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தால், அப்படி யாராவது தட்டி கேட்பவர்கள் இருந்தால், உங்களுக்கு தெரிந்தால் அதை நீங்கள் ஒரு பின்னூட்டமாக எனக்கு எழுதவும் என்று கூறி இந்த விடயத்தை தேவை என்று சொன்னால் நான் மேலும் விலாவாரியாக வேறு வேறு பாணியில் நான் இதை பற்றி கதைப்பேன். எனவே இனியாவது நாங்கள் எங்களுடைய பொருளாதாரம் கல்வியில் ஒரு அதாவது ஒரு ஒரு மிக தீர்க்கமான சிந்தனையோடு நாங்கள் எங்களோட பயணங்களை தொடர்வோம் என்று கூறி இந்த விடயத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.